கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனரும் பெரம்பலூர் எம்பியுமான டாக்டர் பாரிவேந்தருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ராச்சாண்டர் திருமலையில் நாட்டு இன நாய்களையும் முயலையும் வனவிலங்கு பட்டியலில் இருந்து நீக்கி பாரம்பரியமாக முயல் வேட்டைக்கு அனுமதி வேண்டி விடுக்கப்பட்ட கோரிக்கையை நாடாளுமன்றம் வரை கொண்டு சென்றதோடு மத்திய இணை அமைச்சரிடம் முறையிட்ட ஐஜேகே நிறுவனரும் பெரம்பலூர் எம்பியுமான டாக்டர் பாரிவேந்தருக்கு பாராட்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வனவிலங்கு பட்டியலில் இருந்து நாட்டு இன நாய்களையும் முயலையும் நீக்க கோரி சுமார் நாற்பது வேட்டைக்காரர்களை நாடாளுமன்றத்திற்கு அழைத்துச் சென்று மத்திய அமைச்சரை சந்தித்து கோரிக்கை மனுவை வழங்கியதற்கும் நாட்டு இன நாய்களையும் முயலையும் வனவிலங்கு பட்டியலில் இருந்து நீக்கி முழு முயற்சி எடுத்தமைக்காகவும் டாக்டர் பாரிவேந்தருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வேட்டைக்காரர்களின் குடும்பங்களை பாதுகாக்கும் வகையில் வனத்துறை அதிகாரிகளுக்கு அரசு அறிவுரை வழங்க வேண்டும் எனவும் ராணுவம், தீயணைப்பு, கடற்படை, காவல்துறை, பேரிடர் மீட்புத்துறை ஆகிய பணிகள் நாட்டு இன நாய்களை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட ஆறு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. பாராட்டு விழாவில் உரையாற்றிய டாக்டர் பாரிவேந்தர் வரும் பதினேழாம் தேதி நடைபெறும் ஐஜேகே மாநாட்டில் உங்களது கோரிக்கைகளை முதல் தீர்மானமாக நிறைவேற்றப்படும் என தெரிவித்தார். கலாச்சாரத்தை காக்க வேண்டும் என போராடி வரும் மக்களுடன் உறுதுணையாக நின்று தானும் போராடுவேன் என தெரிவித்துள்ள பாரிவேந்தர் இந்த கோரிக்கையை நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து எடுத்துரைக்க தனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். தங்களுக்கு தேவையான நாடக மேடை மற்றும் மருத்துவ வசதி அனைத்தும் தனது சொந்த நிதியில் இருந்து செய்து தருவதாகவும் டாக்டர் பாரிவேந்தர் உறுதியளித்தார்.
உங்களுடைய பிரச்சனை என்னால் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்காகத்தான் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறேன். வருகிற காலங்களில் இது திரும்ப திரும்ப பாராளுமன்றத்தில் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. உங்களுடைய அந்த குறிக்கோள் நிறைவேறுகிற வகையில் வாய்ப்பளித்தீர்கள். மீண்டும் ஒரு முறை வாய்ப்பை தாருங்கள். அப்படி நான் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றம் செல்லுகிற அந்த நிலையில் எனக்காக என்னுடைய தொகுதியில் பல தொகுதியில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட உங்களுடைய பிரச்சனையை முதன்மையாக எடுத்துக்கொள்ளுவேன் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன்.
நிச்சயமாக தொடர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம். நான் எப்பொழுதும் உங்களில் ஒருவனாக இருந்து உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தருவேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன்.
டாக்டர் பாரிவேந்தர் எம்பிக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய ஐஜேகே தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து, நாட்டு இன நாய்களையும் முயலையும் வனவிலங்கு பட்டியலில் இருந்து நீக்கி பாரம்பரியமாக முயல் வேட்டைக்கு அனுமதி கோரி நாடாளுமன்றத்தில் டாக்டர் பாரிவேந்தர் எம்பி மூலம் தொடர்ந்து முயற்சி எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதேபோல் பெரம்பலூர் ரயில் பாதை அமைக்கவும் ரயில்வே அமைச்சரை சந்தித்து பொதுமக்களின் வாழ்வாதாரமாக பார்க்க வேண்டுமென டாக்டர் பாரிவேந்தர் எடுத்துரைத்துள்ளார் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த சமுதாயம் மேம்பட வேண்டுமென்றால் கல்வி, விவசாயம், தொழிற்சாலை என அனைத்தும் அமைய வேண்டுமென டாக்டர் ரவி பச்சமுத்து தெரிவித்துள்ளார்.
ரயில்வே திட்டத்தை கூட பல ஆண்டு கால கிடப்புல இருந்தது. அந்த திட்டத்தை கையில் எடுத்தார். இன்னைக்கு பல முறை அதை முடியாதுன்னு கிடப்புல போட்டுட்டாங்க. நாங்க வரும்போதெல்லாம் கேட்பாங்க, மக்கள் கேட்பாங்க, பெரம்பலூருக்கு ரயில் பாதை இல்லை, வியாபாரம் பண்ண முடியலன்னு. அத திருப்பி தூசி தட்டி எடுத்திருக்கிறார். முடியாது என்று சொன்னவரை, ரயில்வே துறை அமைச்சரை, இல்லை இது வணிகமாக பார்க்காதீர்கள், வாழ்வாதாரமாக பாருங்கள் என்று சொன்னார். இந்த சமுதாயம் மேலேற வேண்டும், இளைஞர்கள் படிக்க வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும். அப்படின்னா நீங்கெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே கட்சி இந்திய ஜனநாயக கட்சி.
டாக்டர் பாரிவேந்தர் எம்பிக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் இந்திய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயசீலன், துணை பொதுச் செயலாளர் நெல்லை ஜீவா, வெங்கடேஷ், ஆனந்த முருகன், மாவட்ட தலைவர் பிரகாஷ் கண்ணா உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகளும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான வேட்டைக்காரர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.